திருவாரூரில் 50 கோடி ரூபாயில் ஆடை உற்பத்தி அலகு அமைக்கும் திட்டத்திற்கு முதலமைச்சர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக உரிமையை காப்பதில் உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு படுதோல்வி அடைந்துள்ளதாக அன்புமணி சாடல். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட 3 சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளித்தார் ஆளுநர் ஆர்.என். ரவி. தேசிய உயிரியல் பூங்காக்கள் மற்றும் சரணாலயங்கள் அருகே 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் சுரங்கங்கள் அமைக்க உச்சநீதிமன்றம் தடை. காவிரி பாசன மாவட்டங்களில் தேவை குறைந்ததால் மேட்டூர் அணையில் திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 12,000 கன அடியாக குறைப்பு. கூடலூர் அருகே உள்ள அரசு தோட்டக்கலை பண்ணையில் பராமரிப்பில்லாத கட்டடம் இடிந்து விழுந்து 3 பெண் பணியாளர்கள் படுகாயம். ராமேஸ்வரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் ஒன்றுடன் ஒன்று மோதி சேதம். நாமக்கல்லில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை நாள் ஊர்வலத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. விருதுநகர் மாவட்டம் குள்ளூர் சந்தை நீர்த்தேக்க அணை தொடர் மழையால் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட பழுது காரணமாக 1020 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு.